அபு அப்துல்லா ஷாஃபிஈ எங்களுடைய மத்ஹபுடைய இமாம் பின்பற்றுகிறோம். சகோதரர்களே, யார் அவர்? ஹதரத் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 7 வயதில் முழு குர்ஆனையும் மனனம் செய்தவர். 7 வயதில் முழு குர்ஆனையும் மனனம் செய்தவர். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஅத்தா கிதாப், முஅத்தா கிதாப் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ்வுடைய முஅத்தாவை தனது 10 வயதில் பாடமிட்டவர். சகோதரர்களே, கிட்டத்தட்ட 15,000 ஹதீஸ்களை பாடமிட்டவர் ஹதரத் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சகோதரர்களே, இமாம் புகாரி அவரை பற்றி சொல்லவா வேணும்? சகோதரர்களே, இன்று குர்ஆனுக்கு அடுத்ததாக ஹதீஸ் கிரந்தங்களில் சஹீஹான ஹதீஸ் கிரந்தம் இருக்கும் என்றால் அது புகாரி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தன்னுடைய புகாரி கிரந்தத்தை எழுதும் போது எத்தனை வயசு சகோதரர்களே? வெறுமனே 18 வயது. வாலிபர்கள் தான் சாதித்து காட்டினார்கள். ஆனால் நாம் இன்று எதையோ சாதிக்கிறோம். எமது வாலிபம் எதனுள் செல்கிறது சகோதரர்களே? இந்த வாலிபம் என்பது ஒரு ஃபேஷன், ஒரு மாடல். எதற்கு மாடல் தெரியுமா? அந்நியனை பின்பற்றுவதற்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யார் யாரை நேசிக்கிறாரோ நாளை கியாமத்தில் அவருடன் இருப்பார். நாம் முடிவெட்டுவதும் அவரை போல, முடிவெட்டுவதும் ஒரு அந்நியனை போல, ஆடை அணிவதும் ஒரு அந்நியனை போல. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது வாலிபம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது.